கவிஞர்கள் மாலை சூட வேண்டும், வாகை சூட வேண்டும், கவிஞர்கள் கொண்டாடப்பட வேண்டும். கவிஞர்களை கொண்டாடுகிற நாடுதான் நாகரிகம் பெற்ற நாடு. கவிஞர்களை கொண்டாடுகிற நாடுதான் வளர்ச்சி பெற்ற நாடு. கவிஞர்களை கொண்டாடுகிற வரைக்கும் அந்த நாட்டில் அறம் இருக்கிறது என்று அர்த்தம். இந்த மேடையில் நான் ஏறியவுடன் ஓர் அழகான பாடல் மாற்றி பாடப்பட்டது. இளைய நிலா பொழிகிறது என்று 37 ஆண்டுகளுக்கு முன்பு நான் எழுதிய பாடலை எனக்கான பாடலாக மாற்றி ஒரு கவிஞர் இங்கே இசைத்தார். அவருக்கு என் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அதில் உள்ள வரிகளுக்கெல்லாம் நான் பொருத்தமானவனா என்று எனக்கு தெரியாது. என் மீது கொண்ட அன்பின் காரணமாக நீங்கள் அந்த வரிகளை இயற்றி பாடியிருக்கிறீர்கள். மகிழ்ச்சி. சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் கண்ணகிக்கு பெருமை எதுவென்று கேட்டிருக்கிறார். கண்ணகிக்கு பெருமை எது தெரியுமா? அவள் மாநாயகன் மகள் என்பது அல்ல, கோவலன் மனைவி என்பது அல்ல, செல்வக்குடியிலே பிறந்த சீமாட்டி என்பது கூட அல்ல, கற்புக்கரசி என்பது கூட அல்ல. அவள் பெரும் புகழ் பெற்றவள். எதனால் பெரும் புகழ் பெற்றவர் தெரியுமா? கற்புக்கரசி என்று பெண்களால் பாராட்டப்படுகிற பெருமைக்குரியவள் என்று இளங்கோவடிகள் சொல்லியிருக்கிறாள். தீதிலா வடமீனின் திறமுவள் திறவென்று மாதரார் தொழுதேத்த வயங்கிய பெருங்குணத்து காதலாள் பெயர் மன்னும் கண்ணகி என்பாள் மன்னோ என்பது சிலப்பதிகாரம். ஒரு பெண்ணுக்கு உயர்ந்தபட்ச சிறப்பு என்பது பெண்களால் புகழப்படுவது. ஒரு கவிஞருக்கு உயர்ந்தபட்ச சிறப்பு என்பது கவிஞர்களால் புகழப்படுவது. அந்த வகையில் பார்த்தால் கவிஞர்கள் என்னை அன்போடு பாராட்டியிருக்கிறீர்கள். உங்கள் பாராட்டுக்கு நான் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பாவலர் ஞானியை நான் பாராட்டுகிறேன். ஒரு செயல் திறமிக்க புயல் அவர். எல்லோரையும் ஒன்று திரட்டி ஒருங்கிணைத்து கவிஞர்களையெல்லாம் ஒரு கூரைக்கீழ் திரட்டுவது என்பது எவ்வளவு சிக்கல் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதாவது 2 கவிஞர்கள் ஒன்று கூடினாலே அது ஓர் அதிசயம், 4 கவிஞர்கள் ஒன்று கூடினால் அது பேரதிசயம்.
10 கவிஞர்கள் ஒன்று கூடி கலவரம் செய்யாமல் இருந்தால் அது பேரதிசயம். ஆனால் சற்றொப்ப 100 கவிஞர்களுக்கு மேல் ஒன்று கூட்டி ஒரே கூரையின் கீழ் ஞானி திரட்டியிருக்கிறார் என்றால் இதுதான் ஞானத்தின் உச்சம் என்று நான் ஞானியை பாராட்டுகிறேன். கவிஞர்களுக்கு பரிசு தருவதை காலம் எனக்கிட்ட கட்டளையாக கருதுகிறேன். முத்தமிழ்ச் சங்கத்தை வாழ்த்துகிறேன். அமுதசுரபி அறக்கட்டளையை வாழ்த்துகிறேன். கவிஞர்களை கொண்டாடுகிற வரைக்கும் ஒரு தேசம் அறத்தை நம்புகிறது என்று அர்த்தம். ஆனால் கவிஞர்களையும் கவிதைகளையும் இந்த தேசம் இடது கையால் தான் ஆசீர்வதிக்கிறது. ஆரவாரமாக வாசிக்கப்படும் அரசியல் வாத்தியங்களின் இரைச்சலில் இலக்கிய புல்லாங்குழல் எடுபடவே இல்லை. ஆனாலும் இலக்கியம் தன் இறுதி மூச்சை விடுவதாக இல்லை. யார் கேட்கிறார்களோ இல்லையோ, அன்பின் வெளிப்பட்ட அறத்தை இலக்கியம் தன் சன்னமான குரலில் இசைத்து கொண்டே இருக்கிறது. நிகழ்காலம் எதிர்காலம் குறித்து கவிதை காரணத்தோடு கவலைப்படுகிறது. ஒரு வாக்காளன் விரலில் தேர்தல் ஆணையம் கரும்புள்ளி வைக்கலாம். ஆனால் வெற்றி பெற்ற வேட்பாளர் வாக்காளர் முகத்தில் கரும்புள்ளி செம்புள்ளி வைத்துவிடக் கூடாது என்று அது காரணத்தோடு கவலைப்படுகிறது. இலக்கியமும் அறம் பற்றி பேசாவிட்டால் அதை உயர்த்தி பிடிக்க நீதிமன்றத்தை தவிர வேறு எந்த நிறுவனம் இருக்கிறது? இந்த சமூகத்தை கேள்வி கேட்பவர்கள் 2 பேர்தான். ஒன்று அதிகார அமைப்பில் இருக்கிற நீதிபதிகள், இன்னொன்று கவிஞர்கள். கவிஞர்கள்தான் அதிகார பீடத்தையே உண்டாக்குகிறார்கள். எழுதப்படாத சட்டங்களை இயற்றுகிறார்கள். நீதிபதிகளுக்கு எழுதப்பட்ட சட்டங்கள் அவர்களை இயக்குகின்றன. எழுதப்படாத சட்டங்களை இயற்றுகிறவன் கவிஞன்தான். அதனால் நீதிபதிகளும் கவிஞர்களும் தான் நாட்டை காவல் காக்கிறவர்களாக, கேள்வி கேட்கிறவர்களாக, அறத்தை பற்றி கவலைப்படுகிறவர்களாக திகழ்கிற 2 ஜாதியாக இருக்கிறார்கள். ஆனால் நீதிபதிகளுக்கே பாதுகாப்பில்லாத நிலைதான் இன்று நாட்டிலே நிலவுகிறது. முன்பெல்லாம் ஒரு ஆளுமையை சிறுமைப்படுத்த வேண்டுமென்றால் கண்ணுக்கு தெரியாமல் கஞ்சாவும் மதுவும் வைத்து கைது செய்வார்கள். இப்போதெல்லாம் மாதுவை வைத்தே பிம்பத்தை உடைக்க பார்க்கிறார்கள்.
நீதிபதியின் மூளையை முடக்குவதும், அவரது நேரத்தை திருடுவதும், அவரது தூக்கத்தை கொள்ளையடிப்பதும், அவரது தொழிலை தொலைப்பதும் தான் இந்த சதியின் நோக்கம். இந்திய திருநாட்டின் உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கே சதிவலை பின்னப்படும் என்றால் பாமரனுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது என்று கவிஞர்கள் தான் இந்த நாட்டை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள். இதைத்தான் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் தர்மம் மறுபடியும் வெல்லும் என்றார் மகாகவி பாரதி. தீயில் ஈ ஒட்டாது என்றார் சுரதா. தண்ணீரில் விழுந்தாலும் நிழல் நனைந்து போவதில்லை என்றேன் நான். சத்தியத்தை யாரும் வீழ்த்திவிட முடியாது. புகை கூடி நெருப்பை அணைத்து விட முடியாது. புகை கூட கூட நெருப்பு இன்னும் கொழுந்து விடும், அல்லது அதன் அடியில் நெருப்பு உறைந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். ஓட்டுக்கு கையூட்டு ஒரு காலத்தில் உப்பு மாவும் காப்பியும் என்று இருந்தது. 67ல உன் உப்பு மாவும் வேணாம், உன் ஒத்த கப்பு காப்பியும் வேணான்னு பாட்டு இருக்கு. உப்பு மாவும் காப்பியும் தான் ஒரு காலத்தில் ஓட்டுக்கு கையூட்டாக இருந்தது. இன்றைக்கு 200 முதல் 4000 ரூபாய் வரையில் ஓட்டுக்கு பணம் தரும் கலாச்சார வீழ்ச்சிக்கு காரணம் வாக்காளரா வேட்பாளரா என்ற கேள்வி இன்றைக்கு ஒரு விஸ்வரூப கேள்வியாக நாட்டில் நடமாடிக் கொண்டிருக்கிறது. நெஞ்சுக்கு நேர்மையாக வாக்களிப்பவன் ஆளுங்கட்சியை தோற்கடிக்கிறான் அல்லது எதிர்க்கட்சியை தோற்கடிக்கிறான். பணம் பெற்றுக்கொண்டு வாக்களிக்கிற ஒரு வாக்காளன் தன்னைத்தானே தோற்கடித்துக் கொள்கிறான். ஆனாலும் நமது கடைசி நம்பிக்கை ஜனநாயகம்தான். விரலில் வைத்த மை நகத்தை விட்டு வெளியேறுவதற்குள் நாட்டை விட்டு தீமை வெளியேறிவிட வேண்டும் என்று நாட்டு மக்கள் நம்புகிறார்கள், விரும்புகிறார்கள். இந்த கொடுமைகளை கண்டுதான் போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்றார் பாவேந்தர் பாரதிதாசன். ஞானி, தெரிந்து வைத்தீர்களோ தெரியாமல் வைத்தீர்களோ, இது சரியான நாள். இன்று பாவேந்தர் பாரதிதாசனின் நினைவு நாள். ஒரு பாவேந்தரின் பெருமையை கொண்டாடுகிற முகத்தான் நீங்கள் இத்தனை கவிஞர்களை ஒன்று திரட்டி இருக்கிறீர்கள். இத்தனை கவிஞர்களும் பாவேந்தரின் வழிவந்த வாரிசுகள் என்று தமிழ் உலகம் நாளை கொண்டாட வேண்டும். மகாகவி பாரதியையும் பாவேந்தரையும் மறந்துவிட்டு புதிய தமிழ் கவிஞன் எந்த உச்சத்தையும் தொட முடியாது. நவீனம் என்று பேசலாம், பின் நவீனத்துவம் என்று பேசலாம்.
கியூபிசம் என்று பேசலாம். நவீன உலகத்தின் எல்லா விதமான வடிவங்களையும் கையாண்டு ஒரு கவிஞன் கவிதை வரையலாம். என் சீர்விருத்தமும் அறுசீர்விருத்தமும் கட்டளை கழித்துறையும் தாழிசையும் பழையது என்று பேசப்படலாம். புதிய வடிவங்கள் வரலாம். எந்த வடிவத்துக்கு போனாலும் தாய் தகப்பனை மறந்துவிட்டு ஒரு மனிதன் வாழ முடியாது, இருக்க முடியாது என்பதை போல மகாகவி பாரதியை பாவேந்தரை மறந்துவிட்டு எந்த கவியுலகமும் எட்டு வைக்க முடியாது என்பதை எல்லா திசைகளுக்கும் எடுத்துச் சொல்லுங்கள். முன்னோடிகளை மதிக்காத தேசம் நிகழ்காலத்தை மறந்து விடுகிற தேசமாக ஆகிவிடும். முன்னோடிகள் இட்டுக் கொடுத்த சாலையில் தான் நாம் பயணப்படுகிறோம். ஆணி வேர்களும் சல்லி வேர்களும் சரியாக இருந்தால்தான் கிளையிலே வாழ்கிற கனிகளுக்கும் இலைகளுக்கும் தளிர்களுக்கும் வாழ்வு இருக்கும் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. கிளை வேர்கள் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம், வேர்கள் புதைந்து போயிருக்கலாம், வேர்கள் ஆழம் ஆழம் சென்று அலையலாம். ஆனால் அந்த வேர்களுக்கு மரியாதை கொடுத்தால்தான் விருட்சத்திற்கு நிகழ்காலத்தில் ஜீவன் இருக்கும் என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். புதிய ஒரு தலைமுறை ஒரு போருக்கு தயாராக வேண்டும். அது எதற்கான போர் தெரியுமா? கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்றார் பாவேந்தர். போரை ஒழிப்பதற்கு கூட ஒரு போர் தேவைப்படுகிறது. அதுதான் இறுதி போர், மனித குலத்தை வாழ்விக்கும் போர். இங்கே பாருங்கள் தோழர்களே, உலகம் முழுக்க தீவிரவாதம் தன் நச்சு பற்களால் ரத்தம் குடித்துக் கொண்டே இருக்கிறது. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடிய ஜாதியில் பிறந்தவர்கள் நாம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவனின் வழி வந்தவர்கள் நாம். இன்னொரு உயிரை போற்றுவதுதான் உயிரின் உச்சம் என்ற வள்ளலாரின் வழி வந்தவர்கள் நாம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று உயர்திணைக்காக அல்ல, அகிரிணைக்காக கூட நான் அழுவேன், வாடுவேன், வருந்துவேன் என்று பேசிய கவிஞர்களின் பரம்பரையிலே வந்தவர்கள் நாம். நான் வருகிற வரைக்கும் இலங்கை குண்டு வெடிப்பில் இறந்தவர்களின் எண்ணிக்கை அதிகாரப்பூர்வமாக 189 என்ற வருந்திய தகவலோடு நான் இந்த மன்றத்துக்கு வருகிறேன். கொழும்பில் பல பேருக்கு நீங்க தெரிந்திருக்க கூடும், உங்கள் உள்ளங்கையில் உலகம் இருக்கிறது. 500 இப்பவா? எதுல வந்திருக்கு? வந்து வாட்ஸ்அப்ல நம்பாதீங்க, வாட்ஸ்அப் வேண்டாம். அதிகாரப்பூர்வமாக தொலைக்காட்சி நிறுவனங்களோ அரசு நிறுவனங்களோ அதிகாரபூர்வமாக சொல்வதை மட்டும்தான் நான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாட்ஸ்அப்பில் உள்ளூர் செய்தியாளர்கள் நிறைய சொல்கிறார்கள். அந்த உள்ளூர் செய்தியாளர்கள் அவர்கள் விருப்பத்தை திணிக்கிறார்கள். வாட்ஸ்அப் 183 பேர் மரணம், 300 பேர் காயம் என்ற தகவல் இப்போது வந்திருக்கிறது. ஒருத்தர் இறந்தாலும் உயிரிழப்பு உயிரிழப்பு தானே. எத்தனை பேர் செத்தால் என்ன? ஒரு உயிருக்கு ஈடு செய்ய முடியுமா? நான் இப்போது என்னுடைய சுட்டுரையில் நான் பதிவு செய்துவிட்டு வந்திருக்கிறேன். இந்த உலகத்தில் உன்னதமான பொருள் உயிர்தான். நான் மனித உயிர் என்று சொல்லவில்லை கவிஞர் பெருமக்களே. இந்த உலகத்தில் உன்னதமான பொருள் உயிர்தான். அது உங்கள் உயிர், என் உயிர், தந்தையின் உயிர், தாயின் உயிர் என்றல்ல. எறும்பின் உயிர் கூட உயிர்தான், ஈயின் உயிர் கூட உயிர்தான், ஒரு தாவரத்தின் உயிர் கூட உயிர்தான். ஏன் தெரியுமா? எது இழந்தால் மீண்டும் பெற முடியாதோ அதுதான் உலகத்திலேயே உயர்ந்தது உயிர். அந்த உயிரை மாய்க்கிற அதிகாரம் யாருக்கும் இல்லை. இலங்கையில் நிகழ்ந்திருக்கும் உயிர் பறிப்பு என்பது மனித உரிமைகளுக்கு மாறானது. அதை நான் கண்ணீரோடு கண்டிக்கிறேன் என்று சுட்டுரையில் என் செய்தியை பதிவிட்டு விட்டுத்தான் இதோ கவிஞர் பெருமக்களை தேடி வந்திருக்கிறேன். யாரிடம் சொன்னால் என் சொந்த கண்ணீர் உலக கண்ணீராக மாறுமோ? எவரிடம் சொன்னால் என் வலி உலக வலியாக புரிந்து கொள்ளப்படுமோ? யாரிடம் சொன்னால் இந்த தீவிரவாதத்திற்கு தீர்வு கிடைக்குமோ? அந்த கவிஞர் பெருமக்களை தேடி நான் வந்திருக்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் அந்த வலியில் பங்கு இருக்கிறது. இந்த தீவிரவாதத்தை ஒழிக்க, உயிர்களின் பெருமையை காக்க, மானுடத்தை மீட்டெடுக்க, இதுதான் கவிஞர்கள் காலந்தோறும் செய்து வருகிற அருஞ்செயல். அரசுகள் வந்து வந்து போகும், ஆட்சிகள் வந்து வந்து போகும், மதங்கள் வரலாம் போகலாம், தத்துவங்கள் மாறலாம். ஆனால் கவிஞர்கள் சொல்லி வைத்த மனிதநேசம் மட்டும்தான் இந்த உலகம் உள்ளவரை மாறாத ஒரே ஒரு தத்துவம் என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. இந்த மனிதநேசத்திற்காகத்தான் இந்த இலக்கியம், எழுத்து, படைப்பு எல்லாமே. இதை உயர்த்தி பிடிக்கக்கூடிய திருப்பணியில் கவிஞர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு தெரியும் உங்களில் எத்தனை பேருக்கு புகழ் கிடைக்கும் தெரியாது, பொருள் கிடைக்கும் தெரியாது, அங்கீகாரம் கிடைக்கும் தெரியாது, விருது கிடைக்கும் தெரியாது. இதில் எதையுமே எதிர்பாராமல் என் இருதயத்தின் மனச்சாட்சியை இறக்கி வைக்கத்தான் நான் எழுதுகிறேன் என்பவன்தான் உண்மையான கவிஞன். அவன்தான் படைப்பாளி. விருதுகள் இரண்டாம் பட்சம், அங்கீகாரம் இரண்டாம் பட்சம், புகழ் இரண்டாம் பட்சம். என்னுடைய இதயத்தின் வலியை நான் மற்றவனுக்கு பகிர்வதும் இன்னொருவனுக்கு அந்த இதய வலி நேராமல் காப்பதும் தான் இலக்கியத்தின் கடமை என்று பணிபுரிகிறவன் தான் உண்மையான கவிஞன். அந்த கவிஞர்கள் திருக்கூட்டத்தை வந்து வாழ்த்தியது எனக்கு கிட்டிய, இன்று கிட்டிய நற்பேறு என்று என்னை நானே பாராட்டிக் கொள்கிறேன். ஞானி, உங்களுக்கு நன்றி.
கவிஞர் பெருமக்களெல்லாம் அடிக்கடி திரட்டி இருக்கிறீர்கள். உங்களால் 1000 கவிஞர்களை திரட்ட முடியும் என்று என்னிடம் சொல்லியிருக்கிறீர்கள். 1000 கவிஞர்கள் என்ன, நீங்கள் நினைத்தால் ஒரே பந்தலின் கீழ் 5000 கவிஞர்களை திரட்டக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அப்படி 1000 கவிஞர்களை திரட்டுகிற போது 1001வது கவிஞராக Vairamuthuவையும் அழையுங்கள். வருவேன், வாழ்த்துவேன். நன்றி, வணக்கம்.